சார், இப்போ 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 உங்க பக்கத்துல உள்ளவரும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. டக்குன்னு உங்க பக்கத்துல உள்ளவர் சொன்னாரு பிஜேபி அப்படின்னு சொன்னாரு. ஏன் பிஜேபின்றது ஒரு கட்சி இல்லையா? இல்லை, எனக்கு தெரியல. நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட்ல கேட்குறாங்க, இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவர் சங்கி அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவுன்சிலரு, அவர் வந்து என்னை கேட்குறாரு, என்ன தம்பி நீங்க போய் பிஜேபிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போயிட்டீங்க அப்படின்னு. நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கூல் சுரேஷ் இருக்காரு, அவரை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லாம்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்களும் உதவி பண்ண மாட்டீங்க, கூப்பிடுறாலையும் கெடுக்குறீங்க, அப்படித்தானே? இங்க எவ்வளோ கட்சிகள் இருக்கு, எல்லா கட்சியில உள்ளவங்களும் என் நண்பர்கள் தான். திமுகல இருக்கிறாங்க, அதிமுகல இருக்கிறாங்க, பாமகல இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, கேப்டனோட கட்சியில இருக்கிறாங்க, எல்லாரும் என் நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுது, கூல் சுரேஷ் வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாக்க அந்த இடத்துல ஒரு மாசு இருக்கும். அவரை அவரை இப்போ ஓட்டு கேட்க போற இடத்துல இவரை பார்த்தோம்னா நிறைய பேர் ஓட்டு போட வருவாங்க, இவர் போற இடத்துல ஒரு கூட்டம் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க இந்த கட்சியில உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும்? கூல் சுரேஷை கூப்பிட்டு நம்ம கட்சியில பிரச்சாரம் பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க அதை செய்ய காணோம். நான் போனதுக்கு அப்புறம் ஐயோ நீ என்னப்பா பிஜேபிக்கு போயிட்டா பிஜேபி போயிட்டான்னு நீங்க கூப்பிட்டீங்களா என்ன? நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்திருப்பேன். எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நீங்க அதை செய்யாம அதை செய்யாம நீங்க அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களேன்னு. அதுவும் ஒரு கட்சி தாங்க, புரியுதுங்களா? இதுக்காக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வரல, என்னை மதிச்சு கூப்பிட்டாங்க, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் வந்தா அந்த இடத்துல ஒரு கிரௌட் இருக்கும், எந்த வேட்பாளருக்கு அவர் ஓட்டு கேட்டு வர்றாரோ அந்த வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால என்னை கூப்பிட்டாங்க, நான் சந்தோஷமா போனேன். நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்திருப்பேன், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளை தான் அந்த கூல் சுரேஷ். போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களே அப்படின்னாக்க நான் என்னத்த சொல்றது? இது வந்து என்னோட ஆதங்கம். அது சிஎஸ்கே சிஎஸ்கேக்கு வந்து அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்து டெல்லி போகிறோம். ஏன்னா அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி எல்லாம் மினிமம் நூறு ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த சிஎஸ்கே ஆன கொடி அந்த பேட்ச் எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பராக உங்கள் எதிர்க்க வந்து நான் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அது எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்வேன். கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேற்று கூட நான் ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அதை வந்து சில பேர் சொன்னாங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு. கட்சி ஆரம்பிக்க போறது உறுதி தாங்க. ஆனால் நான் செய்யும் உதவி வந்து அது நேற்று இன்னைக்கு செய்யல, ரெண்டாயிரத்துல இருந்து செஞ்சிட்டு இருக்கேன். குறைஞ்சது முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள் நான் நடத்தியிருக்கேன். கொரோனா நேரத்தில் எல்லாருமே உதவி செஞ்சாங்க. கொரோனா நேரத்தில் நான் செஞ்ச உதவியை நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கேன். முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள். மழை காலத்துல நிலவேம்பு கசாயம், அதுவும் இல்லாம பல மருத்துவ உதவிகள். இன்னொரு விஷயம் தெரியுங்களா, நான் ஒரு ஒரு பொய் ஒன்று சொல்லிட்டேன். அதை நான் இந்த நேரத்தில் நீங்க கேட்டதுனால நான் ஆதங்கத்தில் சொல்றேன். என்னோட பிளட்டு வந்து ஏபி பாசிட்டிவ், நூத்துல அஞ்சு பேருக்கு தான் அந்த ரத்தம் இருக்கும். நம்ம டாக்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நீங்க வந்து ரத்த தானம் பண்ணாதீங்க, யாருன்னா கேட்டா மட்டும்தான் உங்க ரத்தத்தை கொடுக்கணும். ஏன்னா உங்களோட வந்து ஏபி பாசிட்டிவ், அது வந்து நூத்துல அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்க வந்து ரத்தத்தை வந்து தேவைப்படுவோருக்கு மட்டும்தான் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்துக்கு ஏதாவது போன் வந்துச்சுனாக்க நானே போய் வேற பிளட்டு கொடுப்பேன். அப்ப டாக்டர் கேட்கும்போது நான் சொல்லுவேன், மூணு மாசத்துக்கு முன்னாடி தாங்க கொடுத்துருக்கணும், இப்போ இப்போ எதுவும் கொடுத்தீங்களா அப்படின்னாங்க. நான் ரெண்டு மாசத்துல எல்லாம் கொடுத்துருக்கேன், பொய் சொல்லிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ இது எதுக்காக சொல்றேன்னாக்க, ரெண்டு மாசத்துலாம் கொடுக்கக்கூடாது இருந்து எதுக்காக சொல்றேன் அப்படின்னாக்க, நம்மளால முடிஞ்ச உதவி இது. நான் வந்து பெரிய பணக்காரன்லாம் இல்லை, பொண்ணும் பொருளும் வாரி வழங்குறதுக்கு ஏதோ என் என்னுடைய தாய் தந்தை கொடுத்த அந்த ரத்தத்தை ஏதோ மக்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற ஒரு விதத்துல தான் இன்னைக்கு கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலமாக இப்ப கூட வெயில் நேரத்துல மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் அதெல்லாம் கூட போட்டுட்டு இருந்தேன். என்னால் முடிந்த உதவியை நான் செய்துட்டு வரேன், சரிங்களா? அதனால கண்டிப்பாக சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, கூல் சுரேஷ் கட்சி வருவது உறுதி. முடிஞ்சாக்க நீங்களாம் ஓட்டு போடுங்க. இப்போவும் நான் வந்து உங்கள் முன்னாடி இன்னையில இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதா கூட நினைச்சுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூல் சுரேஷ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். மக்களுக்கு நன்மைகள் செய்துட்டு தான் இருப்பேன். இருங்க இருங்க, இணைவாரோ இல்லையோ கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ணுவாரு, புரியுதுங்களா? அதாவது என் கட்சியில இணைஞ்சுதான் வந்து பணியாற்றணும் அப்படின்றது இல்ல, அவருடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என் நண்பன் சந்தானம் தான்.